குறிப்பிட்ட தேவைக்கு பங்களிக்க, குறிப்பாக பொருட்களாக பங்களிப்பதற்கான வழிகாட்டும் காணொளி. லாகின் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்துல குறிப்பிட்ட தேவைக்கு பங்களிக்க என்பதை தேர்வு செஞ்சுக்கோங்க. நீங்க பங்களிக்க விரும்புற பிரிவுகளை இந்த பக்கத்துல காணலாம். உதாரணத்துக்கு உட்கட்டமைப்பு வசதிகள், டிஜிட்டல் தேவைகள், மின் வசதிகள், விளையாட்டு பொருட்கள் மற்றும் பல. நீங்கள் பங்களிக்க விரும்பும் பிரிவை தேர்வு செஞ்சுக்கோங்க. எடுத்துக்காட்டாக சிவில் உட்கட்டமைப்பு என்பதை தேர்ந்தெடுத்தால் வகுப்பறைகள், சமையலறை, டைனிங் வசதிகள் மற்றும் புதிய சம்ப்கள் போன்ற குறிப்பிட்ட தேவைகளை பார்க்க முடியும். நீங்க தேர்ந்தெடுத்த பிரிவை பொறுத்து குறிப்பிட்ட தேவைகளின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ள பொருட்களை காணலாம். இப்போ நீங்க பங்களிக்க விரும்புற பொருட்களை செலக்ட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்க தேர்வு செஞ்ச பிரிவின் கீழே எந்த பொருட்களும் இல்லாத பட்சத்தில் நீங்க நன்கொடை பக்கத்திற்கு ரீடைரக்ட் பண்ணப்படுவீங்க.
இந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பள்ளிகளின் பட்டியலில் இருந்து எத்தனை பள்ளிகளை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம்.
இங்கு கேட்கப்பட்டுள்ள விவரங்களான மாவட்டம், வட்டாரம் மற்றும் பள்ளியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பக்கத்துல பொருட்களாக நன்கொடை அளிக்க என்பதை கிளிக் செஞ்சு நீங்க தேர்ந்தெடுத்த பள்ளியின் தேர்ந்தெடுத்த தேவைகளின் பட்டியலை காணலாம். நீங்க நன்கொடை அளிக்க விரும்பும் குறிப்பிட்ட பள்ளியின் தேவைகளை கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலிலிருந்து தேர்வு செஞ்சீங்கன்னா அதற்கான விலையை நீங்களே என்டர் பண்ற மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க பங்களிக்க விரும்பிய பொருட்களின் தொகையை உள்ளிட்டு தொடர என்பதை கிளிக் செஞ்சுக்கோங்க. நீங்க உட்கட்டமைப்பு தேவைகளுக்கான பொருட்களுக்கும் திட்டத்திற்கும் பங்களிக்க விரும்பினா இந்த பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற ப்ரொபோசலுக்கான மாதிரி டெம்ப்ளேட்களை பார்த்து உங்க திட்டத்திற்கென்று ஒரு ப்ரொபோசலை உருவாக்கி பதிவேற்றம் பண்ணிக்கோங்க. அல்லது நீங்க பள்ளிக்கு நான் சிவில் பொருட்களாக பங்களிக்க விரும்பினால் ப்ரொபோசல் சமர்ப்பிக்க தேவையில்லை. அடுத்ததாக சம்மரி பக்கத்திற்கு செல்ல பதிவேற்ற என்பதை கிளிக் செய்யவும். நீட், யூனிட்ஸ் ரெக்வயர்ட் மற்றும் காஸ்ட் பெர் யூனிட் ஆகிய அனைத்தையும் ஒருமுறை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் ப்ரொபோசலை இந்த ஆப்ஷனை தேர்வு செஞ்சு பதிவேற்றிக்கோங்க. உங்க ப்ரொபோசலை சரியா பதிவேற்றிருக்கீங்களான்னு பார்க்க இந்த ஃபைல் ஐகானை கிளிக் செஞ்சு உறுதி செஞ்சுக்கோங்க. செக் பாக்ஸை செலக்ட் பண்றது மூலமா உங்க ஒப்புதலை கொடுங்க. தொடர என்பதை தேர்வு செஞ்சீங்கன்னா இந்த செயல்முறை நிறைவு பெறும். இந்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றுவதன் மூலம் குறிப்பிட்ட பள்ளிக்கு பொருட்களாக பங்களிக்க இயலும். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஸ்கிரீன்ல தெரிகிற மின்னஞ்சல் முகவரி அல்லது லேண்ட்லைன் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.